மாட்டுக்கார கட்டில போட்டுருங்க தம்பி. அருமையான வளர்ப்பு, வளர்த்தா இப்படி வளர்க்கணும். சூப்பர் வளர்ப்பு. எல்லாரும் கைதட்டி என்கரேஜ் பண்ணலாம். பாகனேரி பிஆர்வி குரூப்ஸ் வெள்ளையப்ப தேவன் மாடுப்பா. முடிஞ்சா புடிச்சு பாரு, மாடு சுத்த பாரு. சூப்பரா சூப்பரா சூப்பரா. கட்டலையா மாட்டுக்கு? இருக்குதா இருக்குதா? எங்க பாப்பா? ஒரு ஆள் புடி, முடிஞ்சா புடிச்சு பாரு. எங்க பாப்பா? ஓ ஆட்டத்தை காக்கத்தால இத்தனை நாளா காத்திருந்தா. சூப்பரா சூப்பரா சூப்பரா. நொறுக்குதா நொறுக்குதா? நல்ல வந்துருதா. சூப்பரா சூப்பரா. நல்ல நாடே வந்துருதா. பிஆர் குரூப்ஸா எங்க பாப்பா? அருமையான மாடு, முடிஞ்சா புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார கட்டில போட்டுருங்க, மாட்டுக்கார கட்டில போட்டுருங்க தம்பி. அருமையான வளர்ப்பு, வளர்த்தா இப்படி வளர்க்கணும். சூப்பர் வளர்ப்பு. எல்லாரும் கைதட்டி என்கரேஜ் பண்ணலாம். கட்டில போட்டுனே. சிறுக்கப்பட்டி கார்த்திக் நினைவாக பிஸ்தா பிரதர்ஸ் மாடுப்பா. மாட்டின் பெயர் கதிர். சிலுக்கப்பட்டி பிஸ்தா பிரதர்ஸ் கார்த்திக் நினைவா மாடுப்பா.
ஏய், மாடியை பத்தி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? மாடியை பத்தி தெரியுமா? கடைசியா எனக்கு எடுப்பேன். ஏய், பரிசு கொடுப்போம்யா. அங்க எழுதிக்கலாம் இருங்கப்பா. ஏய், என்ன
சூப்பர் புடி தம்பி, விட்டுறா தம்பி. மாடு வெற்றி பெற்றதியா? மாடு வெற்றி பெற்றது.
கடைசியா கொடுப்பேன்.
அண்ணா மாடுக்கார வாங்கியா. வர்ற மாடு மதுரை வீரபாண்டி செவலை சுரேஷ் மாடுப்பா. ஒரு அண்டா மாடு விளையாண்டா கட்லு, இல்லைன்னா அண்டா. மானாமதுரை ஸ்ரீ பாலமுருகன் ஏஜென்சி குழந்தைப்பா. ஒரு குக்கர், ஒரு குக்கர் புடிச்சு பார். சூப்பர் மாடு, சூப்பர் படி, விட்டுறா தம்பி. அடடடடடா, சூப்பரா சூப்பரா சூப்பரா. எங்க பாப்பா? மாடா மாடு பிடி வீரனா. எங்க பாப்பா? சூப்பரா சூப்பரா சூப்பரா. 1 2 3 4 5 6 7 8 9 10.
இந்த டீச்சர், இந்த டீச்சர் அங்க டீச்சர் தொட்டா இருக்கு கொடுத்துருங்க.
மாடு புடி மாடு.
சரி, எத்தனை தான் கொடு.
ஏண்டா?
வெளியில
திண்டுக்கல் மாவட்டம் Natham Meenakshipuram Kali groups MSC brothers மாடுப்பா. வர்ற மாட்டுல ஒரு கட்டிலு, மாட்டுக்கார் விலைக்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிக்க.
அதான் கருப்பு குக்கரு குக்கரு ரெண்டு பார்த்து போடுங்க.
ஆத்தே அங்கிட்டு போய் விளையாடுது. இங்கே விளையாண்டா கூட எக்ஸ்ட்ரா பிரைஸ் வாங்கியிருக்கேன்.
ஆமா.
மாவட்டம் கோவில் பாப்பாவடி மருதுபாண்டியன் சண்டியர் ராம குரூப்ஸ் மாடுப்பா. மாடுக்கு ஒரு குக்கர் பா, புடிச்சுக்க. சூப்பர் மாடு. மாட்டுக்கார் குக்கர் வாங்கிக்க, குக்கர் வாங்கிக்க போ. அது தர்மலிங்கம் மாடுப்பா. ஒரு சேர் பா, புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது.